இந்த வருஷம் எப்படி இருக்கும் வெயில்?
ஆனால் இது வந்து நம்ம தனிப்பட்ட கணிப்புன்னு இல்லை. இப்போ வந்து எப்படி பார்த்தீங்கன்னா வந்து இந்திய வானிலைத்துறை கணிப்பு தான் எல்லாமே. ஏன்னா அடிப்படையில் டேட்டாஸ் அங்கேருந்தால் வரப்போகுது.
ம்.
வானிலை கணிப்புன்னு என்னென்னா, இப்போ இருந்த நிலையில் அடுத்த நிலைக்கு எப்படி போக போகுது அப்படி தான் கணிக்க போகிறோம் நம்ம.
ஓ.
இது ரெண்டுத்தையும் கணிக்கிறதுக்கானதில் வந்து பேசிக்காக டேட்டா வேணும். அட்மாஸ்பியர் இருக்குன்னா அதில் என்ன ப்ரெஷர், என்ன டெம்பரேச்சர், காற்று எந்த திசையிலிருந்து வீசுது, காற்றுல என்ன வெப்பம், காற்றுல எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது, இந்த மாதிரி பல இடங்கள்லேருந்து விவரங்கள் பெறணும்.
ம்.
ஸோ ஒரு நெட்வொர்க் ஆஃப் அப்சர்வேட்டரிஸ் இருக்குது.
சரி.
இது கிரவுண்ட் லெவலில். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஹைட்டில் கிரவுண்ட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் எப்படி காற்று வீசுது, அங்கே என்ன டெம்பரேச்சர் இருக்குது, அதில் அந்த மாதிரி விவரமெல்லாம் வேணும்னா நமக்கு பலூனில் இன்ஸ்ட்ருமெண்ட் அட்டாச் பண்ணி டெய்லி மார்னிங் ஒரு five thirty evening five thirty வந்து இந்தியாவில் வெவ்வேறு பகுதிகளில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஓ. ஓ.
நம்ம மீனம்பாக்கத்தில் இது ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி.
அந்த பலூன் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மேலே போகும்போது அங்கிருந்து நமக்கு கருவிகள் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும்.
ஓ.
ப்ளஸ் கடலில் அது சைக்ளோன்லாம் ஃபார்ம் ஆகுது.
ஆ.
ஸோ அந்த செயற்கைக்கோள்கள் நமக்கு வந்து சேட்டலைட்ஸ் மூலமாக இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கிது, ரேடார்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது.
ஓ.
இப்போ இந்த இதெல்லாம் டேட்டாஸ் வந்தாச்சு, டேட்டா வந்தாச்சு. அடுத்து இந்த டேட்டாக்கள் மூலமாக ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா, இதெல்லாம் வந்து வானிலை வரைபடங்களை நம்ம மேப் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி இந்த டேட்டாலாம் வந்து மேப்பில் பிளாட் பண்ணிவிட்டு அதை அனலைஸ் பண்ணும் பொழுது எப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, எப்படி அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது, இப்போ அப்புறம் அது எப்படி எவால்வ் ஆச்சு பழைய காலகட்டங்களில், அந்த மாதிரி டெவலப் பண்ணிட்டு வந்தது தான் ஆரம்ப காலகட்டத்தில்.
ம். ஓகே.